வாழ்க வளமுடன். அன்னை பாலாவின் கருணையினால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நான் ஒரு ஜோசியர், ஜாதகம் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன் ஒரு பதினாறு வருஷ காலமாக. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எல்லாத்துக்கும் கனவு வரும் இல்லையா? அப்போது என்னோட கனவுகளில் வர்றது ஒரு குழந்தையாகவே இருக்கும். ஒரு பட்டு பாவாடை கட்டிக்கிட்டு நிறைய கனவுகள் வரும். இதில் காலையில் ஞாபகம் இருக்கும் இல்லையா? அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் குழந்தை விளையாடுற மாதிரியும் அது கூட பேசுகிற மாதிரியும் அதனோட செல்ல சிரிப்பு இதெல்லாம் பார்க்குற மாதிரியே கனவுகள் வந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஜாதகம் படித்தோம், பார்க்கறதுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு குழந்தை தெய்வம் இருக்கிறதா நம்ம படிக்க முடிஞ்சது. அதை வெளியே மற்றவங்க சொல்லி கேட்க முடிஞ்சது. அந்த தெய்வம் தான் இந்த ஒம்பது வயசு பாலா. என்னுடைய கனவு என்னவா இருந்தது அந்த சமயத்தில் அப்படி வந்ததுக்கப்புறம் அப்படின்னா, ஒரு பாலாவுடைய திருவுருவச் சிலையை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது பெருசாக ஒன்றும் வசதி வாய்ப்புகள் இல்லை, இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது. இருந்தாலும் அதுக்கேற்ற போல் ஒரு வீடு வாங்கினோம். அதனுடைய மேல் மாடியில் சாதாரண ஒரு ஓலைக்கொட்டாயின்னு சொல்லுவோம் இல்லையா, சாலை கீத்து போட்டு மேய்ஞ்ச சாலைக்குள்ளே இந்த பாலாவை ஒரு இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய வழிபாடு பண்ணக்கூடிய அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டது. அந்த தெய்வத்து மூலியமாக தான் சொல்லலாம். சித்தர்கள் வழிபாடு செய்து சித்தி அடைஞ்ச ஒரு குழந்தை தெய்வம் இது. ஆதிபராசக்தி தான் விரும்பி ஏற்றுக்கிட்ட உருவம்னு சொல்லுவாங்க. இந்த பாலாவை வழிபாடு செய்ய செய்ய ஒரு எப்படி கிடைக்குது, ஒரு முக்தி கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? பொருள் பற்று இல்லாத ஒரு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு திருப்தி நம்மளுக்கு கூட வச்சு நம்ம வீட்டிலேயே வச்சு வழிபாடு பண்ணுறது. சரி, இந்த ஊரில் எங்கள் ஊரில் இந்த ஏரியாவில் ஒரு சின்ன கிராமம், ஒரு நூற்றி இருபது குடும்பம் இருக்குதுங்க. இதில் ஒரு ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் தவறாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். அன்னைக்கு பூஜை வழிபாடு அப்படிங்கிறது நடக்கும். வந்து இந்த மனம் சார்ந்த பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, முக்கியமாக இந்த மனம் தேவையில்லாத பதட்டத்தில் இருக்கிறவங்க, கவலையில் இருக்கிறவங்க இங்கே கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்து எழுந்திரிச்சு போகும்போது சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது. என்னோடய மனம் என்னைக்கு சங்கடப்படுதோ இந்த அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சு போனால் அதுக்கு முன்னால் தெளிவு கிடைக்கும். என்னங்கிற அந்த அம்மாவே சொல்லும். இந்த அனுகிரகம் இந்த உலக மக்களுக்கும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி.